இன்றைய தியானம்: கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். நீதிமொழிகள் 16:6. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் எழுதி வைத்ததான இந்த நீதிமொழிகளின் புத்தகத்திலே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும் என்று எழுதுகிறார். ஒரு மனுஷனுடைய பாவம் நிவர்த்தி ஆகணும்னா கிருபை, சத்தியம். கிருபை அப்படின்னாலும் இயேசுதான், சத்தியம்னாலும் இயேசுதான். அவரால் மட்டும்தான் ஒரு மனுஷனுடைய பாவத்தை நிவர்த்தி செய்ய முடியும். நம்ம எந்த இடத்துல போய் முங்கி எழுந்தாலும் சரி, எங்கே போய் பிராயச்சித்தம் செய்தாலும் சரி, எங்கேயும் நம்முடைய பாவம் நிவர்த்தி ஆகாது. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் கிருபை, அவருடைய சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு நிவர்த்தியை உண்டாக்கும் என்று கர்த்தர் இந்த நாளிலே பேசுகிறார். நான் எவ்வளோ முட்டி மோதி ஜெபம் பண்ணி உபவாசித்து பார்க்குறேன், எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்முடைய மனசு நம்மளை இந்த காலையில் உணர்த்துமானால் கிருபையும் சத்தியமுமாகி இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே விழுவோம். அப்பா, உங்களால் மட்டும்தான் என் பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்க முடியும். நான் உங்களுக்கு பயப்படுகிற பயத்தினால ஆட்கொள்ளப்படணும். உமக்கு பயப்படுகிற பயம் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எனக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு வர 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 கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னை விட்டு போயிட்டு, உங்களுக்கு பயப்படுகிற பயத்தினால என்னை நிரப்புங்கன்னு ஜெபிங்க பிரியமானவர்களே. தீமையை விட்டு விலக, பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தமாயிருக்கிறார். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே சாலமோன் ஞானி எழுதுகிறார், தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும், தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான். தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும். அப்போ ஒரு ராஜா காக்கப்படணும்னா தயை, சத்தியம். தயை அப்படிங்கிற குணாதிசயத்துக்கு உடையவரே ஆண்டவராகிய இயேசுதான். தயவுள்ளவர் பிரியமானவர்களே, சத்தியமானவர். தயையும் சத்தியமும் தான் ஒரு நாட்டை ஆளுகிற ராஜாவை காக்கும். தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான். கர்த்தருடைய தயை இருந்தால் கர்த்தர் யாரை சிங்காசனத்தில் உட்கார வைக்கணும்னு திட்டம் வச்சிருக்கிறாரோ அவங்கள அதில் நிற்க பண்ணுவார். 85ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் கோராகின் புத்திரர் பாடுறாங்க, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். கிருபை, சத்தியம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீதியும் சமாதானமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு தான் நீதியின் பேரு, அவருக்கு தான் சமாதான பிரபுன்னு பேர். அவர் இந்த காலையில நம்ம ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு அவருடைய கிருபையினால, அவருடைய சத்தியத்தினாலே, அவருடைய நீதியினாலே, அவருடைய சமாதானத்தினாலே நம்மை நிரப்பும்படிக்கு நம்மோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, லூக்காவின் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். அவர் இந்த அதிகாரத்துல பரிசேயர்களிடத்துல எப்படிப்பட்ட சத்தியத்தை தெளிவாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வர்றார். அவங்க யாரு, அவங்க மதிகேடர், அவங்க வாழ்க்கையில அவங்க எதெல்லாம் கடைபிடிக்கலையோ அதெல்லாம் பேசுவாங்க. அவங்க வெளிப்புறத்தை மட்டும்தான் சுத்தமாக பார்த்துக்குவாங்க, ஆனால் உள்ள சுத்தமாக இருக்க மாட்டாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு சொன்னதை இன்னைக்கு நமக்கு சொல்றார். கிருபையும் சத்தியமும் நம்மளை சந்திச்சு, நீதியும் சமாதானமும் நம்மளை சந்திச்சு, நமக்குள்ள பாவரெல்லாம் நிவர்த்தி செஞ்சு, நமக்குள்ள அவர் உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுத்திருப்பாரானா, நம்ம சும்மா வெளியே வார்த்தையில மாத்திரம் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறவங்களா இருக்கக்கூடாது, கிரியையில கூட நம்ம சுத்தமா இருக்கணும்னு இயேசு விரும்புகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இயேசு சொல்றாரு, என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் அவர் நீக்கிட்டு நம்மளை சுத்தம் பண்ணணும்னா, பாவம் நிவர்த்தி ஆகணும்னா, கிருபை, சத்தியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், நீதி, சமாதானம் எல்லாமே நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் மாத்திரம் உண்டு. அவரை நோக்கி பார்ப்போமானால் அவர் நம்மளை சுத்தம் பண்ணிடுவார். நீதிமொழிகள் 14:16 சாலமோன் ஞானி எழுதுகிறான், ஞானம் உள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். அதே நீதிமொழிகள் 14:27 கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. அதனால நம்ம மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் நீதிமொழி 16:6 வாழ அர்ப்பணிக்கிறோன்னு செபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் எங்கள் பாவம் நிவர்த்தியாகும் என்று சொல்லி நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, எங்களை கிருபையால், சத்தியத்தால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலையிலே எங்களை சந்திக்க வேணுமாய் செபிக்கிறோம். எங்களுக்குள் காணப்படுகிற பாவம், எங்களுக்குள் காணப்படுகிற தீமையான சுபாவங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட ஆண்டவரே.
கனி கொடாதபடிக்கு மாம்ச கிரியையிலே காணப்படுகிற எல்லாவற்றையும் கர்த்தர் முற்றிலுமாய் வெட்டி போட்டுட்டு எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். சுற்றிலும் கொத்தி எரு போடுவீராக. வசனத்தால் எங்களை இடை கட்டுவீராக ராஜா. எங்களுக்குள் காணப்படுகிற எல்லா மதியீனங்களையும் எடுத்து போடும். ஞானம் உள்ளவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று வாசிச்சோமே, அந்த ஜீவ ஊற்றாகி இயேசு எப்பொழுது எங்களுக்குள் இருந்தே எங்களை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.